நீங்கள் நீடிய பொறுமையுள்ளவர்களாயிருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள். கர்த்தரின் வருகை. இது என்ன நேற்று எழுதுன மாதிரி இருக்கு. யாருடைய வருகை சமீபமா இருக்கா? யாருடைய வருகை? நம்ம எல்லா ஊழியக்காரர்களையும் சொல்றது போல சீக்கிரத்தில் இயேசு கிறிஸ்து என்ன செய்ய போறாரா? வரப்போறார். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போறார் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு யாக்கோபு சொல்றாரு. இயேசு கிறிஸ்துடைய வருகை எப்படி இருக்கிறதா? மிகவும் சமீபமாக இருக்கிறது. இந்த விசுவாசம் அழியாது. இன்னும் 2000 வருஷம் இருந்தால் கூட இயேசு வரப்போறதில்லை. ஆனால் இந்த விசுவாசம் அழியாது. இந்த வார்த்தை என்ன செய்யாது? அழியாது. ஏன்னா இயேசு எப்போ வருவார் யாருக்குமே தெரியாது. அவருடைய வருகையும் அவருடைய செயலையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. நான் நேற்று கூட ட்ரெயினில் வரும்போது ஆண்டவர்கிட்ட சொன்னேன், இந்த வேதத்துக்குள்ளே இருக்கிற உண்மையை என்னால் என்ன செய்ய முடியல, புரிஞ்சிக்க முடியலை. ஏன்னா வேதத்தினுடைய உண்மையை புரிந்து அதற்குள் கடந்து போவது மிகுந்த கடினமான ஒரு விஷயம். அதனால் உண்மையாகவே அன்னைக்கு பவுல்ல இருந்து யாக்கோப்புல இருந்து யோவான்ல இருந்து எல்லாருமே அறிந்திருந்த ஒன்று, இயேசு கிறிஸ்து திரும்ப என்ன செய்ய போறார்? ஏன்னா அவர் இது நம்ம வந்து பிரசங்கத்தில் கேட்குறோம், எழுதினதை வாசித்து பிரசங்கித்து அதனுடைய சத்தத்தை திரும்ப திரும்ப தொனிக்க பண்றோம். அவங்க அப்படி அல்ல, நேரில் கேட்ட வார்த்தை, நான் மறுபடியும் என்ன செய்வேன், வருவேன். இதை நேரில் கண்ணால பார்த்து காதால கேட்டதுனால அவங்களுக்கு ஆழமான ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஆழமான ஒரு விசுவாசம் இருந்துச்சு. இயேசு சீக்கிரம் என்ன செய்வார்? வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்னாடி நிறைய காரியங்கள் தேவைப்படுகிறது. அதுல ஒரு காரியம்தான் ஸ்திரமான ஒரு காரியம். இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக நிறைய அடையாளங்கள், சண்டை வரும், சச்சரவு வரும், பட்டினி வரும், பசி வரும், வியாதி வரும், நோய் வரும், என்னென்னமோ சொல்லி முடிச்சாங்க. ஆனால் இயேசு வருகிறதற்கு முன்பதாக ஊழியங்கள் ஸ்திரமாக வேண்டும் என்பது தேவனுடைய திட்டங்களிலே ஒன்று இருக்கிறதே. நல்லா கவனிங்க, முக்கியமான காரியம். இயேசு கிறிஸ்து வருவதற்கு நிறைய அடையாளங்கள் நடக்கணும் வேதத்தில் சொல்லப்பட்டது போல, இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக ஊழியத்தில் கர்த்தருடைய காரியங்களிலே நடக்க வேண்டிய சில அடையாளங்களும் இருக்குது. அதை நாம பிரசங்கம் பண்றதும் இல்லை, பிரசங்கத்தை அதை கேட்கறதுக்கு வாய்ப்பும் இல்லாம ஆகி போயிட்டு. இயேசு கிறிஸ்து சண்டையை பார்த்து வர்றவரும், பட்டினியை பார்த்து வர்றவரும், பசியை பார்த்து வர்றவரும், வியாதியை பார்த்து வர்றவரும், நோயை பார்த்து வர்றவரும், ஜாதி கலாச்சாரத்தை பார்த்து வர்றவரும், தேசத்துக்கு தேசம் வர்ற பிரச்சனையை பார்த்து வர்றவர் அல்லவே அல்ல. அதெல்லாம் அப்படி நம்ம சொல்லி பழகிட்டோம். இதெல்லாம் அவர் வருவதற்கு முன்பதாக நடக்கும். ஆனால் முடிவு சமீபமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இயேசு கிறிஸ்து வருகிற காலங்கள் காரியங்கள் அவருக்கு தெரியும். அவர் வருவதற்கு முன்பதாக அவருடைய மன திருப்திக்கு ஏதுவாக சில விஷயங்கள் நடக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுல ஒன்று மத்தேயுல சொல்றாரு, பூமி எங்கும் சுவிசேஷம் என்ன செய்யப்படணும்? அறிவிக்கப்படணும். பூமி எங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டா வந்துருவார் அப்படின்னு நம்ம அந்த அடையாளத்தை எடுத்துக்கிட்டா இன்னைக்கு பூமி எங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டாச்சான்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப இந்த மாதிரி முக்கிய அடையாளங்கள் நிறைவேறினாதான் இயேசு கிறிஸ்து வருவார். அதை தான் இங்க யாக்கோபு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், அவருடைய வருகை மிக சமீபமா இருக்கிறது. அதற்கு முன்பதாக உங்களிடத்தில் அவர் ஒன்றை எதிர்பார்க்கிறார். என்ன என்று சொன்னால் ஸ்திரத்தன்மையை அவர் எதிர்பார்க்கிறார். எதை எதிர்பார்க்கிறார்? ஒரு ஸ்திரத்தன்மை. ஸ்திரத்தன்மை இல்லாமல் இயேசு வந்து நம்மளை யாரையும் கூட்டு போக மாட்டார். ஒரு ஏஜ் அட்டன் பண்ணாத ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. 18 வயசு ஆகாத பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. இப்போ கூட இந்த கல்யாண வயசுலாம் கொஞ்சம் அரசாங்கம் என்ன செய்யுது, மாத்தி அமைக்கிறாங்க. இப்ப ஏன் இந்த மாதிரிலாம் ஒரு காரியங்கள் கட்டுப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், ஒரு ஸ்திரத்தன்மை வெளிப்பட்டால் தான் மணவாளனோடு மணவாட்டி என்ன செய்ய முடியும், இணைக்க முடியும். ஒரு ஸ்திரத்தன்மை மணவாட்டியினிடத்தில் உருவாகாவிட்டால் அந்த மணவாளனோடு அந்த மணவாட்டி இணைக்க முடியாது. அதே போலதான் இயேசு கிறிஸ்து வருவார், சபை இணைக்கப்படணும், ஊழியர்கள் கடந்து போய் தேவனோடு கூட அங்கே இருக்க வேண்டும். அப்ப அவருடைய தேவைகளிலே அவருடைய நியமங்களிலே ஒன்றுதான் ஆழமான ஒரு காரியங்கள், ஸ்திரத்தன்மை நமக்கு தேவைப்படுகிறது. அல்லேலூயா. இப்ப நிறைய விஷயங்கள் ஸ்திரத்தன்மையா இருக்கான்னு சொன்னா அதற்கு வாய்ப்பு, எந்த ஊழியத்தை குறித்தும் ஒரு ஸ்திரமா இருக்குன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறது. நான் நிறைய சபைகளுக்கு போகிறேன் வர்றேன். நிறைய சபைகளுக்கு போனா எண்ணிக்கை குறையுது. 100 பேர் இருந்த சபையில 80 பேரா இருக்கிறாங்க. இந்த பாஸ்டர்கிட்ட கேட்கிறேன், என்ன பாஸ்டர் 100 பேர் இருந்தாங்களே போன திருப்பு, இப்ப 80 பேர் இருக்கிறாங்களே, அது என்னன்னே தெரியலையா. இப்ப நிறைய பேர் இங்க வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. 3000 பேர் வந்து சபையில திடீர்னு கொஞ்சம் குறையுது. என்ன பாஸ்டர்னா என்னமோ தெரியல, நாங்க செய்யறது சிலது பிடிக்கலையா, அதனால சிலர் என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க. இது 10 பேர் இருக்கிற சபையிலிருந்து 5000 பேர் இருக்கிற சபை ஜனங்க வரைக்கும் ஒரு காரியம் நடக்குது. எதுலையுமே என்ன இல்லை, ஒரு ஸ்திரத்தன்மை காண முடியல. எதுலையுமே நிறைய ஊழியங்கள், நிறைய ஊழியர்கள் எல்லாத்தையும் பார்க்கிறேன். வார்த்தைகளை கூட ஸ்திரத்தன்மை இல்லை. ஒரு நேரம் பேசுறதை இன்னொரு நேரம் பேசுறதுக்கு அவங்களுக்கு என்ன இல்லை, தைரியம் இல்லை. ஒரு நேரம் உபதேசிக்கிற உபதேசத்தை தொடர்ந்து நிலைச்சு நிக்க பண்ணுகிறதுக்குரிய ஸ்திரத்தன்மை நிறைய ஊழியரிடத்துல இல்லை. ஒரு நேரம் வாழ்ற வாழ்க்கையை தொடர்ந்து வாழ முடியுமான்ற எண்ணங்களே நிறைய பேருக்கு ஸ்திரமான தன்மை இல்லை. இயேசு கிறிஸ்து வரணும், நம்மளெல்லாம் அழைச்சிட்டு போகணும், அவருடைய சித்தம் நிறைவேறணும் அப்படின்னா அதுல முக்கியமான அடையாளத்துல ஒன்று ஸ்திரத்தன்மை ரொம்ப அவசியம். அல்லேலூயா. ஸ்திரத்தன்மை இல்லாம இயேசு வரமாட்டார். ஜனங்களெல்லாம் ஊழியர்களை ஏமாத்த வேண்டாம், கடைசி காலம் சொல்லாதீங்க, இதெல்லாம் மகா பெரிய தப்பு. இது கடைசி காலமே அறிவிக்கிறவங்களுக்கு வேணா அது கடைசி காலமா இருக்கலாம், கிறிஸ்தவத்துக்கு இது கடைசி காலம் கிடையாது.
கிறிஸ்தவத்துக்கு இது கடைசி காலமே, வேதத்துக்கு இது கடைசி காலம் கிடையாது, சத்தியத்துக்கு இது கடைசி காலம் கிடையாது, தேவ ராஜ்யத்துக்கு இது கடைசி காலம் கிடையாது, தேவ சித்தத்துக்கு இது கடைசி காலம் கிடையாது. அவர் எதிர்பார்க்கிறது எல்லாம் இந்த பூமியிலே அவர் ஸ்திரப்படுத்தின பின்புதான் மணவாட்டி அழைச்சிட்டு போவார். ஸ்திரப்படுத்தாத வரைக்கும் அவரால் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப ஸ்திரம் தன்மை என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை ஊழியர்கள் உணர்ந்து ஊழியம் செய்ய வேண்டும். ஊழியர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். ஊழியர்கள் உணர்ந்து காரியங்களை நடப்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னைக்கு எனக்கு ஒரு காரியம் வாய்க்கப்படுதுன்றதுக்காக நான் ஒன்னை பேசிட முடியாது. இன்னைக்கு எனக்கு ஒரு தேவைகள் சந்திக்கப்படுகிறது என்பதற்காக நான் ஒன்றை பேசிவிட முடியாது. அதெல்லாம் ஸ்திரத்தன்மை அழித்து விடும். இன்னைக்கு ஒரு பிரசங்கம் பண்ணணும், கர்த்தருடைய வார்த்தை வருது, அதை பேசிவிடலாம் என்று நாம யோசித்து கர்த்தருடைய சத்தத்தை தொனிக்க பண்ணலாம் என்று யோசிக்கிற முடிவெடுத்திருக்கிற ஒரு ஸ்திரமான தன்மை இருக்கிற பொழுது அந்த ஆலயத்தின் ஆராதனைகளிலே ஊழியத்துக்கு உதவுகிற ஒரு 100 பேர், 200 பேர், 500 பேர் அதிகமாக வந்து உட்கார்ந்திருக்கிற நேரத்தில் நாம தேவனுடைய ஸ்திரமான வார்த்தையை சொல்லுகிறோமா, இல்லைன்னா நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படுகிறதுக்கு ஏதுவான வார்த்தைகளை சொல்றோமான்னு யோசித்து பார்த்தாலே அங்க என்ன இல்லை, ஸ்திரத்தன்மை இல்லை. நிறைய பேருடைய பிரசங்கத்தில் ஸ்திரத்தன்மையை நான் பார்க்க முடிகிறதில்லை. கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது, ஜனங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுறது, சமயத்துக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகளை ஸ்திரம் இல்லாமல் பேசிவிடுகிறது. ஆனால் தேவன் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு வாய்ப்பு இல்லை. தேவன் ஸ்திரத்தன்மையை பார்த்து முடிவெடுத்து இது சரி என்று சொன்னால் மாத்திரம்தான் வருவார். ஆமென். ஒபாமா வர்றாரு இந்தியாவுக்கு, உடனே பிளைட் எடுத்துட்டு வந்துட்டாரா? இல்லையே. அதுக்கு முன்னாடி எவ்வளவு ஆயத்தங்கள் பண்ணப்பட்டது. அவர் வந்து இறங்கி திரும்ப ஏறி அமெரிக்கால போய் இறங்குற வரைக்கும் ஒவ்வொரு காரியங்களும் ஸ்திரத்தன்மையாக அமைக்கப்பட்டவர் தான் அந்த பிரயாணமே வாய்க்கப்படுது. ஒபாமா இந்தியாவுக்கு வர்ற காலத்துல அவருக்கு தேவையான காற்று சுத்தமா இல்லைன்றதுக்காக அமெரிக்காவுடைய நிர்வாகம் அவங்க ஒரு பிளேன் நிறைய வித்தியாசமான அந்த அவருக்கு தேவையான காற்றை அவர் உட்காருகிற அவர் கலந்து கொள்ளுகிற இடங்களிலே வீச பண்ண வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் யோசித்தார்கள். யாரை அவரு? யாரு? ஒரு சாதாரணமான ஒரு தேசத்து அதிபருக்காக இவ்வளவு ஆயத்தங்கள். நம்முடைய சர்வவல்லமையுள்ள ஆண்டவர் நமக்காக சிலுவையில மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து அந்த உலகத்தில் நான் தான் தேவன் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறவர் வர வேண்டுமானால் ஒரு ஸ்திரத்தன்மை இருக்க வேண்டும். நான் நன்றாய் ஜெபிக்கிறதுனால இயேசு வந்து விடுவார் என்று நான் என்னை ஏமாற்றி இன்னொருவரை நான் ஏமாற்ற வேண்டாம். நான் நன்றாய் பிரசங்கிக்கிறதுனால இயேசு வரப்போறார் என்று சொல்லி என்னை ஏமாற்றி என் ஊழியத்தை ஏமாற்றி இருக்கிற ஜனங்களை நான் ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. என் ஊழியம் வளருது, என்னோட ஆண்டவர் பேசுறதுனால இயேசு நாளைக்கு வரப்போறார், நாளன்னைக்கு வரப்போறார் என்று சொல்லி நான் அதை சொல்லி என்னை ஏமாற்றி என் ஜனங்களை ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நான் இன்னைக்கு விருந்தாளி வராங்க, நான் 11 மணிக்கே சமையல் பண்ணிட்டேன், அதனால அவங்க 12 மணிக்கு வந்துருவாங்க சாப்பிட்டுருவாங்கன்னு நான் சொல்லி நான் என்னை ஏமாத்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஸ்திரத்தன்மை என்பது தேவனுடைய பார்வைக்கு அது உகந்ததாய் காணப்படும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்து சமீபமாய் வருவார். அல்லேலூயா.